Happy Christmas and happy new year. எல்லாருக்கும் என்னுடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துதல் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவச்சனமே, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே எப்படிப்பட்ட ஒரு அதிசயங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அவர் பிறந்ததும் நமக்கு அதிசயத்தை செஞ்சார், அற்புதத்தை செஞ்சார், சமாதானத்தை கொடுத்தார். நித்திய சமாதானத்தோடு நம்மளுக்கு உதவி செய்ய இயேசு வல்லவராயிருந்தார். மரித்து போனவர்களை உயிர்த்தெழ செய்தார். சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானத்தை கொடுத்தார். பலன் இல்லாதவங்களுக்கு கர்த்தர் பலன் கொடுத்தார். இப்படி அவர் நித்திய பிதாவாக நம்மோடு இருக்க இயேசு வல்லவராய்.